Christina சொல்லி ஆரம்பிக்கலாம்.
என் பேர் Christina. எனக்கு மூணு வயசு. சங்கீதம் முந்நூறு. பூமியின் குடிகளே, எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாக பாடுங்கள். அவர் மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சன்மான் பாடுங்கள். கர்த்தரை தேவனென்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நான் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமா இருக்கிறோம். அவர் வாசல்களையும் துதியோடும் பிரவாகையும் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவரோட நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவரோட கிருபை என்றென்றைக்கும், அவரோட உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. அல்லேலூயா. பூமியின் குடிகளே, எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாக பாடுங்கள். அவர் மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சன்மா பாடுங்கள். கர்த்தரை தேவனென்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நான் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமா இருக்கிறோம். அவர் வாசல்களையும் துதியோடும் பிரகாரம் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவரோட நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவரோட கிருபை என்றென்றைக்கும், அவரோட உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. அல்லேலூயா, அல்லேலூயா. பூமியின் குடிகளே, எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாக பாடுங்கள். அவர் மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சன்மா பாடுங்கள். கர்த்தரை தேவனென்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். கர்த்தர் நல்லவர், அவரோட கிருபை என்றென்றைக்கும், நான் அவரோட உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. அல்லேலூயா, அல்லேலூயா.
இங்க பாருமா.
ஓகே.
சொல்றீங்களா?
செருப்பு இப்படி பாரு, செருப்பு இப்படி தெரியணும்னா செருப்பு இப்படி தெரியணும். செருப்பு தூக்காத, அப்பதான் விழுந்துற செருப்பு தெரியும்.
ஆ.
பூமியின் குடிகளே, எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாக பாடுங்கள். அம்மா கண்ணு சொக்குது. நாங்கள் வைகை டேம்லேருந்து பேசுகிறோம். எனக்கு எல்கேஜி சேர போனேனே.